மாடி தோட்டத்தில் உள்ள பூச்செடிகள் வந்து நல்லா பூக்கிறதுக்கும், காய்கறி செடிகள் வந்து நிறையா காய் காய்க்கிறதுக்கும் அந்த மண்ணோட வளம் வந்து ரொம்ப முக்கியங்க. அந்த மண்ணில் வந்து நிறையா உரம் இருக்கணும், அப்போ தான் அப்படி இருக்கும். இப்போ வச்ச ரோஜா செடியில் எத்தனை மொட்டுக்கள் விட்டுருக்கு பாருங்கள். அழகாக மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூத்துட்ருக்கு. வாங்க இதுக்கு என்ன வீட்டு கழிவுகள் வச்சு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பெரிய பாத்திரத்தில் வந்து வெங்காயத்தோல், உருளைக்கிழங்கு தோல், பீட்ரூட் தோலெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு பத்து நாளாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த சின்ன டப்பாவில் வந்து வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், ஆப்பிள் தோல் இந்த மாதிரி இதெல்லாம் அந்த டப்பாவில் தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சு வச்சுருக்கேங்க பத்து நாளாக. இந்த தண்ணிகளில் ரெண்டு மடங்கு தண்ணி கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துருவேங்க. நல்ல சத்து கிடைக்கும் நமக்கு. இதை வந்து நம்ம மக்க வச்சு உரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு அந்த தண்ணிகளை எடுத்து இந்த செடிகளுக்கும் கொடுக்கலாங்க. இதேமாரி இந்த வெங்காயத்தோல், பீட்ரூட் தோல், உருளைக்கிழங்கு தோலில் உள்ள கழிவுகளோட தண்ணியவும் எடுத்து வச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து இந்த உரம் கொடுத்தாச்சுல்ல, அதனால் இந்த இதெல்லாம் சேஃப்டி பண்ணி பத்திரமா வச்சுட்டு ஒரு பத்து நாள் கழித்து இந்த தண்ணியை கொடுத்துருவேன். இதை தாங்க நான் செய்கிறேன் வீட்டு தோட்டத்துக்கு.